தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய மனமாற்றத்தை எதிர்பார்க்கின்றார். தூய்மையான உள்ளத்தை எதிர்பார்க்கின்றார். நாங்கள் வழி தவறி செல்கின்ற வேளையிலே ஆண்டவர் எங்களை கண்ணும் கருத்துமாக உற்று நோக்கி தன்னுடைய மகிழ்ச்சிக்குள் எங்களையும் அழைத்து செல்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், வழிதவறி அலையாத தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழிதவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆண்டவர் எங்களை தன்னுடைய அன்புக்குள் அழைக்கின்றார், தூய்மையான வாழ்க்கைக்குள் அழைக்கின்றார். இதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பாவம் செய்து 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 பாவிகளாக இருக்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களை தன்னுடைய கரங்களை கொடுத்து தன்னுடைய தூய வாழ்வுக்குள் எங்களை அழைத்து செல்கின்றார். எங்களுடைய பாவங்களுக்காக நாங்கள் மனம் வருந்தி நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்குகின்ற பொழுது ஆண்டவர் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகின்றார். தூய்மையான உள்ளத்தோடு தூய்மையான வாழ்க்கையோடு பாவ வாழ்வை களைந்து விட்டு இறைவனுடைய பாதையிலே செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையிலே எங்களுடைய செயற்பாடுகளும் எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய சிந்தனைகளும் எங்களுடைய சொற்களும் அமைய ஆண்டவருடைய பாதையிலே எங்களை அழைத்துச் செல்லும் அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குள் கட்டப்பட்ட வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் காண இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கும் நாங்கள் எங்களுடைய உள்ள தூய்மையோடு நாங்கள் மனமாற்றம் பெற்றவர்களாக ஆண்டவருடைய பாதையிலே செல்ல தயாராகுவோம். அன்னை மரி மூலமாக தூய்மை நிறைந்த உள்ளங்களாக ஆண்டவருக்கு மகிழ்ச்சி கொடுப்பவர்களாக வாழ முயற்சியோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.